தொடர்வோம். தூய ஆவி ஆண்டவரும் வாழ்வு கொடுப்பவருமானவர். கிறிஸ்துவ வாழ்வு என்பது நம் மாமிசத்திலே வாழக்கூடியது அல்ல, ஆனால் அது ஆவியினால் வாழக்கூடியது ஆகும். திருச்சபையின் ஊழியங்களிலே செயல்படுகிற மறைவான ஆற்றலே தூய ஆவி ஆவார். கடவுளுடைய மனிதர்களின் ஒவ்வொரு செயல்பாடுகளின் பின்னாலும் அவர்களோடு இணைந்து செயல்படுகிற உன்னதமான ஓர் ஆள்தான் தூய ஆவி. தொடக்கத்திலிருந்தே அவர் நம்மோடு செயல்பட்டாலும் அவரை நாம் அறியவில்லை, கனப்படுத்தவில்லை. மோசே பார்வோன் முன்னிலையில் நின்றது அவரின் சொந்த வலிமையால் அல்ல, தூய ஆவியானவரால் தான். மோயீசனை பார்த்த ஒவ்வொருவரும் அற்புதங்களை செய்வது மோயீசன்தான் என்று நினைத்தனர். செங்கடலை பிரித்தது யார்? மோயீசனா? மோயீசன் எகிப்தின் மீது கொள்ளை நோயை மோயீசனாக எகிப்தின் மீது கொள்ளை நோயை வரவழைத்தார். வானத்திலிருந்து மன்னாவை வரவழைத்தது யார்? அது தூய ஆவியானவரே. மோயீசன் ஜெபத்தில் தன் கைகளை உயர்த்திய போது வல்லமையான அற்புதங்கள் தூய ஆவியின் வல்லமையினால் வெளிப்பட்டன. அரசர் தாவீது பல போர்களில் வெற்றி பெற்றார். அவரும் அவருடைய குழுவினரும் வல்லமையான போர் வீரர்கள். இவையெல்லாம் தூய ஆவி அவரோடு இருந்ததனால்தான். உடனே சாமுவேல் எண்ணெய் நிறைந்த கொம்பை எடுத்து அவன் சகோதரர் முன்னிலையில் அவனை திரு திருப்பொழிவு செய்தார். அன்று முதல் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது. ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு. படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. திருவிவிலியம் கூறுகிறது, படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்தார் என்று. நீங்கள் தூய ஆவியை பெற்றிருக்கும் போது படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருப்பார். சிம்சோன் மிக பெரும் வல்லமை பெற்றிருந்தார். அவர் அரும் பெரும் செயல்களை செய்தார். அதை சிம்சோன் செய்ததாக அநேகர் நினைத்தனர். அவரின் மேல் தூய ஆவி இறங்கி வந்ததை அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் அவரை இரண்டு புதிய கயிறுகளால் கட்டி பாறை பிளவிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தனர். அவர் லேகியை நெருங்கி வருகையில் பெலிஸ்தியர் கூச்சலிட்டுக் கொண்டு அவரை காண வந்தனர். ஆண்டவரின் ஆவி அவர் மீது ஆற்றலுடன் இறங்கியது. அவர் கையில் இருந்த கயிறுகள் நெருப்பில் எரிந்த சணலைப் போலாக அவர் கையில் இருந்த கட்டுகள் தளர்ந்து விழுந்தன.
சிம்சோனின் நகரத்தில் சிம்சோனின் கரத்தில் இருந்த கயிர்கள் எரிந்து விழுவதை பார்த்த அநேகர், எவ்வளவு வலிமையான மனிதர் இந்த சிம்சோன் என்று எண்ணியிருப்பர். ஆனால் தூய ஆவி அவர் மீது இறங்கியதை பார்த்திருக்க மாட்டார்கள். ஆம், தூய ஆவி அவர் மீது இறங்கியவுடன் கயிறுகள் தளர்ந்து விழுந்தன. தூய பேதுரு பிரசங்கித்த போது மூவாயிரம் பேர் தங்கள் இதயத்தை கிழித்து கொண்டு மனம் திரும்பினர். இவையெல்லாம் பேதுரு தூய ஆவியினால் நிறைந்ததனால் ஆகும். பேதுருவின் நிழல்பட்ட நோயாளிகள் எல்லாம் குணமடைந்தனர் என எழுதப்பட்டுள்ளது. மனிதரின் நிழல் ஒருவரையும் குணப்படுத்த முடியாது. ஆனால் இவை தூய ஆவி அவரிலிருந்து வெளிப்பட்டதனால் நடந்தது. தூய பவுல் மந்திரவாதியை கடிந்து கொண்டபோது அவர் தற்காலிக குருடரானார். பலர் இது பவுலின் வார்த்தையின் வல்லமை என்று நினைத்திருக்கக்கூடும். அது அவர்களின் தவறல்ல. அவர்கள் தூய ஆவி பவுலை நிறைத்து இருந்ததை பார்த்திருக்க மாட்டார்கள். திருவிவிலியம் இதை பதிவு செய்கிறது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக திருச்சபை தன் பணியை செய்து வருகிறது. கடவுள் பல மனிதர்களை எழுப்பியிருக்கிறார். அவர்கள் பல வல்லமையான செயல்களை ஆற்றி உள்ளனர். மனிதர்கள் பல சமயத்தில் புகழப்படுகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்களில் இருந்து அவர்களோடு செயலாற்றுகின்ற தூய ஆவியினாலே இவைகள் நடக்கிறது. விண்ணகத்தினால் திருநிலைப்படுத்தப்பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவரும் செய்கிற செயல்களிலே தூய ஆவியானவரே கூட இருந்து செயலாற்றுகிறார். திருச்சபையின் செயல்களிலே தூய ஆவியின் பிரசன்னம் நிறைந்து தெய்வீக வல்லமையால் செயல்படுத்தப்படுகிறது. நாம் தூய ஆவியின் துணையால் வாழ, பணி செய்ய, பகிர மற்றும் சாட்சியாக வாழ அழைக்கப்படுகிறோம். எனவேதான் இயேசு அவர்களோடு சேர்ந்து உண்ணும்போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடமிருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். நம் பலம், அனுபவம், பணம் மற்றும் சொந்த ஞானம் போன்றவற்றை சாத்தானின் அரசோடு ஒப்புமைப்படுத்த முடியாது. நாம் எவ்வளவுதான் பக்தி உள்ளவர் என்றாலும் கடவுளின் வல்லமையை வெளிப்படுத்தி காட்டாவிட்டால் சாத்தான் போக மாட்டான். இயேசு தன் வல்லமையை இல்லாவிட்டால் சீடர்கள் சோர்ந்து போவார்கள், பின்வாங்கி போவார்கள் என்று அறிந்திருந்தார். சீடர்கள் இருளின் வல்லமையை எதிர்த்து போராட வேண்டிய போராட்டத்தை இயேசு அறிந்திருந்தார். எகிப்திய மந்திரவாதிகளால் மோசேயை எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஏனென்றால் மோசே கடவுளின் வல்லமையால் நிரம்பியிருந்தார். தூய ஆவியின் வல்லமையால் திருத்தூதர்கள் மந்திரவாதிகளை திரும்ப திரும்ப முறியடித்தனர். இன்றைய மந்திரவாதிகள் கடவுளின் வல்லமையைக் கண்டு பயந்து போகின்றனர். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் சாத்தான் கட்டும்போது தூய ஆவியானவர் அதை உடைத்து போடுகிறார். லூக்கா பதிமூணு பத்திலிருந்து பதிமூணு. சாத்தானால் கட்டி வைக்கப்பட்டிருந்த கூன் விழுந்த நிலையில் இருந்த பெண் ஒருவரை பார்க்கிறோம். அவரால் சிறிதும் நிமிர முடியவில்லை. இயேசு அவர் மீது தன் கைகளை வைத்தபோது கடவுளின் வல்லமை இயேசுவின் கரத்திலிருந்து வெளியேறி கட்டுகளை உடைத்து போட்டது. அவர் குணமடைந்தார். சாத்தானின் அரசு கடவுளின் வல்லமைக்கு இணையானது அல்ல. எனவேதான் கடவுள் தன் ஆவியை மீண்டும் மீண்டும் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். உமது செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை! உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர். திருப்பாடல் அறுபத்தி ஆறு மூணு. எதிர் கிறிஸ்து கடவுளின் வல்லமையால் அழிக்கப்படுவான் என்பது உங்களுக்கு தெரியுமா? திருவிவிலியத்தில் இவ்வாறு காணப்படுகிறது. பின்னரே நெறி கெட்டவன் தோன்றுவான். ஆண்டவர் தம் வாயினால் ஊதி அவனை ஒழித்து விடுவார். அவர் வரும்போது அவரது தோற்றமே அவனை அழித்துவிடும். ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டு எட்டு. இயேசு எப்படி வருவார்? அவர் வல்லமையோடும் மிகுந்த மாட்சியோடும் வானத்திலே மேகங்கள் மீது வருவார். வரவிருக்கிற காலத்திலே உங்களுக்கு கடவுளின் வல்லமை தேவைப்படுகிறது. இல்லையென்றால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. திருச்சபை வரலாற்றிலும் உலக வரலாற்றிலும் நடந்திராத வகையில் கடவுளின் வல்லமை வெளிப்படப் போகிறது. அவ்வல்லமைக்கு சான்று பகர உங்கள் எல்லா கட்டுகளிலிருந்தும் வெளியேற தயாராகுங்கள். அந்த வல்லமை தூவியான தூய ஆவியானவரில் காணப்படுகிறது. தொடர்ந்து வரும்.